இயேசு நல்லவர். ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த இடத்தில் இருக்கிறவரையும் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைய நாளும் கூடவாக ஆண்டவர் உங்களோடு கூட ஒரு காரியத்தை பேச வாஞ்சி உள்ளவராக இருக்கிறார். நாங்கள் கர்த்தரோடு ஒரு மனுஷன் இருக்கிறதுனால அவன் வாழ்க்கையில கிடைக்கிறதான 4 விஷயங்களை குறித்து நாங்கள் பார்க்க போறோம். ஒரு மனுஷன் ஆண்டவரோட இருக்கிறது நிமித்தம் அவன் வாழ்க்கையில 4 விதமான காரியங்கள் அவனுக்கு கிடைக்குது. அந்த காரியத்தை குறித்து இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து அப்படியே நீங்க பின்பதாக வாசிச்சுக்கொள்ளும். முதலாம் வசனம் 23ஆம் வசனம் வரை யோசேப்பினுடைய சம்பவத்தை குறித்து இதுல சொல்லப்படுது. இதுல அடிக்கடி யோசேப்பு இந்த அதிகாரம் அடிக்கடி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா யோசேப்பு கர்த்தரோடு இருந்ததால, கர்த்தர் யோசேப்போடு இருந்ததால, தொடக்கத்திலிருந்தே யோசேப்பு 2ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவன். அப்படி ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் யோசேப்போடு இருந்ததால, கர்த்தர் யோசேப்போடு இருந்ததால என்று சொல்லி இதுல சொல்லப்படுது. அப்ப ஒரு மனுஷன் ஆண்டவரோடு இருக்கிற நேரத்துல, ஒரு ஆண்டவர் ஒரு மனுஷனோடு இருக்கிற நேரத்துல ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். நான் ஆண்டவரோட எப்பயும் இருந்தா ஆண்டவர் என்னோட எப்பயும் இருப்பார். ஆமென். தாவீதின் சம்பவங்களையும் தாவீது வரலாற்றையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தாவீதை குறித்து அடிக்கடி சொல்லப்படும். தாவீதோடைய கர்த்தர் இருந்து, தாவீதோடைய கர்த்தர் இருந்துன்னு சொல்லி அடிக்கடி சொல்லப்படும். காரணம் என்னன்னு சொன்னா எல்லா நேரங்களையும் தாவீது கர்த்தரோட இருந்தார். அவர் பிரச்சனை வந்தானா, பாடு வந்தானா, பாவம் செய்தான்னா ஆண்டவரை விட்டு விலத்தி போயில்லை. பாவம் செய்தாலும் திருப்ப ஆண்டவருடைய பாதத்துல வந்து அழுது மன்னிப்பு கேட்கிறதாக ஆண்டவருடைய பாதத்துல இருக்கிற ஒரு மனுஷனாகத்தான் தாவீது இருந்தார். அப்ப நான் கர்த்தரோடு இருக்கிற வழியில, கர்த்தரோடு என்னோடு இருக்கிற வழியில 4 விதமான காரியங்கள் இந்த வாழ்க்கையில கிடைக்கும். சரி, முதலாவது காரியம் 2ஆம் வசனத்திற்கு வாசிக்கும். 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
யோசேப்போடே இருந்தார், காரிய சித்தியுள்ளவன் ஆனான்.
ஆமென். முதலாவது காரியம், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். இப்ப ஒரு மனுஷன் ஆண்டவரோடு இருக்கிற இதுல, ஆண்டவர் ஒரு மனுஷனோடு இருக்கிற வழியில காரிய சித்தி உள்ளவனா அந்த மனுஷன் இருப்பான். ஆமென். காரிய சித்தின்னு சொன்னா எதை செய்தாலும் அதுல ஒரு நன்மையை பெற்றுக்கொள்றது, சிறப்பா செய்கிறது. சில பேர் நாங்க சொல்லுவோம், சில வேலைக்கு விடைக்கல அந்த வேலைக்கு அந்த ஆளுன்னா சூப்பரா செய்யும், இந்த வேலைக்கு இந்த ஆளுன்னா சூப்பரா செய்யும்னு சொல்லி சில பேரை குறிப்பிட்டு நாங்க சொல்லுவோம். ஆனா கர்த்தரோட ஒரு மனுஷன் இருக்கிற வழியில எந்த காரியத்தை செய்தாலும் அவன் அந்த காரியத்துல சித்தி உள்ளவனா இருப்பான், நல்லா செய்கிறவனா இருப்பான். கர்த்தர் யோசேப்போட இருந்த நிமித்தம் அவன் காரிய சித்தி உள்ளவனா. அவன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பின்பதாக சிறையில இருந்தாலும் தயவு கிடைச்சது, இங்க ராஜ அரண்மனை இருக்கிற காரிய சித்தி உள்ள. அப்ப கர்த்தரோடு ஒரு மனுஷன் இருக்கிற வழியில அவன் இருக்கிற இடம் முக்கியம் இல்லை, அவன் எந்த இடத்துல இருந்தாலும் காரிய சித்தி உள்ளவனா இருப்பான். எந்த இடத்துல இருந்தாலும் அவன் செய்கிற காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணி கொடுப்பார். யாக்கோப்பை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு யாக்கோபு லாபானோட இருந்தது நிமித்தம் லாபான் ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், யாக்கோபு ஓடி போய் லாபான்கிட்ட இருந்த நிமித்தம் அவருக்கு தெரிஞ்சது கர்த்தர் இவரோட இருக்கிறார் என்றது நிமித்தம் அவர் யாக்கோபை விடாமையே வச்சிருந்தார் தன்னோட என்ன ஆசீர்வாதத்துக்கு. அப்ப கர்த்தரோடு இருக்கிற ஒரு மனுஷன் இருக்கிற வழியில அவன் காரிய சித்தி, அது எந்த இடத்துல இருந்தாலும் அவன் காரிய சித்தி உள்ளவனா இருப்பான். ஆமென், அல்லேலூயா. அதான் யோசேப்பும் அந்த அதிகாரியும் அவருக்கு தெரிஞ்சது. நீங்க கீழே வாசிச்சா தெரியும். மூன்றாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. கர்த்தரும் அவனோட இருக்கிறார், அவன் செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிறார் என்று சொல்லி எஜமானுக்கு தெரிஞ்சுதான் அவரை வச்சிருக்கிறான்னு சொன்னா, ஆண்டவரோடு ஒரு மனுஷன் இருக்கிற வேளையில அவன் எப்பயும் அதுல ஒரு இடத்துல காரிய சித்தி உள்ள இருப்பான். ஆமென். ஒரு பாழடைஞ்ச ஒரு கிராமத்துக்கு நான் போனாலும் அந்த கிராமத்தை செழிப்பாக இந்த வாழ்க்கை மூலமா முடியும். ஆமென். அதெல்லாம் விசுவாசிக்கணும். இந்த இடங்கள்ல போய் என்ன ஊழியம் செய்யறது அப்படி என்று நினைச்ச இடங்கள்ல தேவ மனுஷர்கள் காலடி எடுத்த நேரத்துல அது செழிப்பா மாறிச்சு. ஆமென். அப்ப எங்களோட குடும்பங்கள்லையும் நாங்க ஒரு காரியத்திலையும் நாங்க தேவனோடு இருக்க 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 நாங்க செய்யற காரியங்களை தேவன் சித்தியாக மாற்றி தருவார். அது எதுவா இருந்தாலும் நீங்க ஒரு வேலையை ஆரம்பிக்கிறீர்கள், அந்த வேலைக்காக பிரயாசப்படுற நேரத்தை பார்க்கலும் நீங்கள் தேவனோடு இருக்கிற நேரம் கூடவா இருக்கும். ஆமென். அவருடைய தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு காரியத்தை நான் ஒரு வேலையை ஒரு பிரயாசப்பட்டு ஒன்றை துவங்குறேன், ஒரு காரியத்தை இந்த வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்காக, இந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்காக நான் சில காரியங்களை பிரயாசப்பட்டு செய்வேன். பிரயாசப்பட்டு செய்தும் தேவனோடு இருக்கிற நேரங்கள் குறைக்கப்படப்பட்டா, தேவனோடு நான் இல்லாட்டி அதுல சித்தி கிடைக்காது. அப்ப இந்த வாழ்க்கையில நான் ஒரு சித்தியை காண வேணுமா இருந்தால், ஒரு காரிய சித்தி உள்ளவனா இருக்க வேணுமா இருந்தால், நான் செய்கிற காரியங்கள் வாய்க்க வேணுமா இருந்தால் நான் தேவனோடு இருக்கிறவனா காணப்படுவேன். கர்த்தர் என்னோடு இருந்தா நான் எந்த இடத்துல இருந்தாலும் எதை செய்தாலும் நான் காரிய சித்தி உள்ளவனா இருப்பேன். ஆமென். அப்ப முதலாவது காரியம், கர்த்தரோடு ஒரு மனுஷன் இருக்கிற வழியில, கர்த்தர் ஒரு மனுஷனோடு இருக்கிற வழியில அவன் காரிய சித்தி உள்ளவனா இருப்பான். ஆமென். ஹல்லேலூயா. ஓகே, ரெண்டாவது காரியம், நீங்க இப்படியே வாசிச்சு போட்டு போனீங்கன்னா தெரியும், யோசேப்பின் மேல 6ஆம் வசனம் சொல்லுறது, ஆகையால் தனக்கு உண்டானது எல்லாம் யோசேப்பின் கையில் ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்து விசாரியா இருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான். சில நாள் சென்ற பின்பு யோசேப் மேல் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பு மேல் கண் போட்டு இந்த காரியம் நடக்கிறது. அப்ப யோசேப்பு அழகா இருந்த நிமித்தம் இந்த மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாகுது. அவருடைய அந்த எஜமான மனைவி வந்து யோசேப்பில் கண் போட்டு அவருடைய கூட இருக்கும்படி அதுக்கிடையான தொந்தரவுகளை செய்கிறார். தொந்தரவு செய்தாலும் ஆனா யோசேப்புக்கு அதுல இடம் கொடுத்த மாதிரி இல்லை. என்ன சொன்னா அடிக்கடி சொன்னாலும் யோசேப்புக்கு அதுக்கு ஒப்புக்கொள்ளாம உடன்படாம வர இடத்துல நீங்க கீழே அடிக்கடி நாங்கள் வாசிச்சிருப்போம், எல்லா சம்பவங்களுக்கும் தெரியும்.
ஒரு நாள் வீட்டில் ஒருத்தரும் இல்லாத நேரத்துல யோசேப்பு அந்த நேரத்துல வேலைக்கு போறீங்க, அந்த அவ யோசேப்பை வலுக்கட்டாயமாக இழுக்கிறார். இழுக்க யோசேப்பு என்ன சொல்றார், அதை வாசிப்போம்.
சொல்லுவாங்க.
ஓ
இந்த வீட்டிலே என்னையும் பெரியவன் இருக்கிறவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் என்னை செய்த விரோதம் நான் எப்படி இருக்க நான் இந்த புதிய சொல்லாமல் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி?
ஹல்லேலூயா. அவர் அந்த மனுஷனுக்கு விரோதமாக என்று சொல்லாம, அந்த பாவம் செய்தாருன்னு சொன்னா அது யாருக்கு விரோதமாக? அவருடைய கணவன், அந்த எஜமானுக்கு விரோதமாக தான் அவர் செய்கிறார். ஆனா அவர் சொல்றார், இந்த பாவத்துக்கு நான் உடன்பட்டு சாரி தேவனுக்கு விரோதமாக எப்படி பாவம் செய்வது என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்ப ஒரு கர்த்தரோடு ஒரு மனுஷன் இருக்கிற இரண்டாவது காரியம், அவன் தான் பாவம் செய்ய மாட்டான். ஆமென். கர்த்தரோடு இருக்க இருக்க இருக்கத்தான் பாவத்தை குறித்தான பயம் என்ற வாழ்க்கையில உண்டா. ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரமா போயிட்டேன்னு சொன்னா, நிறைய தூரம் போயிட்டேன்னு சொன்னா எனக்கு பாவம் செய்யல ஒரு பயம் உண்டாகாது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்துடும். ஆனா ஆண்டவரோடு இருக்க இருக்க இருக்க, ஆண்டவரோடு நேரப்படுற, ஆண்டவரோடு செலவிடப்படுற நேரங்கள் கூட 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 எனக்கு பாவம் செய்யறதுக்கு பயம் வரும். அப்ப பாவத்தை விட்டு விலகி ஓடுறதுக்கு ஒரே ஒரு வழி ஆண்டவரோடு இருக்கிற மூலமா தான் வரும். ஆண்டவரோடு இருக்க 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 தேவனுடைய பிரசன்னத்தை உணர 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 நான் பாவத்தை விட்டு விலகி ஓட ஆரம்பிப்பேன். ஆமென். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் என்று சொல்லப்பட்டதான யோபுவை குறித்து வேதாகமே அப்படி சொல்லும் போது யோபு ஒரு இடத்துல சொல்றார், நான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்த நேரத்துல, நான் முதல் காதலால கேள்விப்பட்டேன், இப்ப பாக்குறேன்னு சொல்லி பிரசன்னத்தை உணர்ந்த நேரத்துல தன்னைத்தானே வெறுத்து தன் ஒரு பாவி என்று சொல்லி அறிக்கிறார். அதை நீங்க பார்த்தா தெரியும். அப்ப அப்படி உத்தமனும் சன்மார்க்கனுமாயிருந்த யோபுவே ஆண்டவர்கிட்ட பிரசன்னத்தை உணர்ந்த நேரத்துல அவருக்கு இருந்த குறைவுகள் வெளியில கொண்டு வரப்பட்டது. அப்ப அதே போலதான் எங்களோட வாழ்க்கையிலையும் பாவத்தை விட்டு நான் விலகி ஓட வேண்டும் என்ற உணர்வு, பாவத்தை குறிச்சான பயம், அந்த உணர்வோட எப்படி சொல்லலாம், உண்மையா தெளிவா சொல்ல போனா பாவத்தை குறிச்சான பயம். இப்ப இந்த நாட்கள்ல பாவத்தை குறிச்சான பயம்தான் இல்லை. வாலிப பிள்ளைகள் சரி, பெரியாக்கள் சரி சரி, பாவம் செய்யக்கூடாதுன்னு ஒரு இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது, பாவம் செய்யக்கூடாதுன்னு எண்ணம் ஒன்று இருக்குது எல்லாருக்குமே. ஆனா அதை குறிச்சான பயம் இல்லாம போச்சு. பாவம் செய்தா நான் இந்த பரலோகத்தை இழந்துருவேன் ஒரு பயம் இல்லாம போச்சு. இப்ப இந்த வாழ்க்கைக்கு ஒண்ணு நடக்குது, நான் ஒண்ணு செய்தா இந்த கை இல்லாம போயிரும், நான் ஒண்ணு செய்தா இந்த கால் இல்லாம போயிரும், இந்த எனக்கு மரணம் வந்துடும், இல்லாட்டி நான் ஒண்ணு செய்தா இந்த வாழ்க்கையில இருக்கிறான இந்த காரியம் தீங்கா நடந்துரும் என்று சொல்லிக்கல எங்களுக்கு ஒரு பயம் வரும். ஆனா பாவம் செய்யல இந்த காரியங்கள் நடக்காட்டியும் பரலோகத்தை இழந்துரும், அதை குறிச்சான பயம் இந்த நாட்களை குறைஞ்சு போயிட்டு. அப்ப பாவத்தை குறிச்சான பயம் எப்படி எப்போ ஒரு மனுஷனுக்கு இல்ல அதிகமா உண்டாகும்னு சொன்னா வந்து ஒரு இருக்கிற நேரத்துல. அழகா இந்த வார்த்தை எனக்கு பிடிக்கும்.
அவர் சொல்லி முடிக்க சொல்வார், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி கேட்கிறார். அப்ப நீங்க ஒவ்வொரு இடத்திலையும் ஒரு பாவத்தை செய்கிறீர்கள், ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ய, ஒரு மனுஷருக்கு விரோதமா ஒரு காரியத்தை செய்தீங்கன்னு சொன்னாலும் ஒன்றை நீங்க ஞாபகம் வச்சிருக்கோம், அது மனுஷருக்கு விரோதமா நீங்க செய்யல, ஆண்டவருக்கு விரோதமா தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மனுஷன். இரண்டாவது காரியம், தேவனோடு இருக்கிற வழியில பாவத்தை விட்டு விலகி ஓட ஆரம்பிப்பான். ஒரு பாவத்தை வெறுக்கிற அளவு எதுல தங்கி இருக்கும்னு சொன்னா, நான் தேவனோடு இருக்கிற அளவிலாம் தங்கி இருக்கும். நான் தேவனோடு நெருங்க நெருங்க நான் பாவத்தை அதிகமா வெறுக்க ஆரம்பிப்பேன். அதிகமா தேவனோடு நெருங்க நெருங்க ஒரு சின்ன பொய் சொன்னாலே எனக்குள்ள குத்து, ஐயோ இப்படி சொல்லி போட்டுட்டேன், தேவனை விட்டு நான் தூரமா போயிட்டேன், தேவனோடு இருக்கிற நேரங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டேன்னு சொன்னா பெரிய பாவம் செய்தாலும் எனக்கு பெருசா தெரியாது. உள்ளுக்குள்ள ஒரு குத்தல் இல்லாம இருப்பேன். உங்களுக்குள்ள பரிசுத்தாவியார் குத்தி கொண்டிருக்கிறார், உணர்த்தி கொண்டிருக்கிறார்னு சொன்னா நீங்க தேவனோடு இருந்து கொண்டிருக்கிறீங்க. ஆமென். அது ஒரு மிகப்பெரிய சிலாக்கியம். எல்லாரும் பாவம் செய்யறதுதான், எல்லாரும் விழுந்து போறதுதான். நான் வசனம் சொல்லுவது, நீதிமான் எழுதரும் விழுந்தாலும் எழுந்திருப்பான். அப்ப வாழ்க்கையில தேவனோடு இருந்தால்தான் பாவத்தை விட்டு விலகி ஓட முடியும். தேவனோடு இருந்தால்தான் ஒரு சமயம் நான் விழுந்தாலும் திருப்பி எழுந்து நிற்கவும் முடியும். அல்லேலூயா. சில நேரங்கள்ல சில பேர் ஒரு சில காரியத்தை செய்துட்டு அதுக்கு பிறகு சேர்ச்சுக்கு வர மாட்டாங்களேன்னு சொன்னா, இப்படி நான் செய்துட்டு நான் இதுக்கு பிறகு என்ன சேர்ச்சுக்கு வாரது, இந்த காரியத்தை செய்துட்டேன், இப்படி இருந்துட்டேன், இந்த வாழ்க்கை எப்படி போச்சுது, இதுக்கு பிறகு என்ன தேவனுடைய பாதத்துல நான் வந்து நிற்கிறது சொல்லி ஒரு குற்ற உணர்வோடு கூட சிலர் போயிடுவாங்க. ஆனா பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு தேவனோடு நான் இருக்கணும். பாவத்தை செய்துட்டு திருப்ப நான் அதுல இருந்து மீண்டெழுந்து வாரதுக்கும் தேவனோடு தான் இருக்கணும். மனுஷ பலத்தினால அது முடியாது. ஆமென். மனுஷ பலத்தினால இந்த காரியத்தை செய்ய முடியாது. நிறைய காரியங்களை மனுஷ பலத்தினால செய்ய முடிஞ்சாலும், ஆனா ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து வெளியால வாரதுக்கு மனுஷன் எந்த பலத்தினாலும் முடியாது. ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு இருக்கிற நேரத்தினால் பாவத்திலிருந்து வெளியில வர முடியும். ஆமென். ஹல்லேலூயா. ரெண்டு காரியங்களை பார்த்தோம். மூன்றாவது காரியம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது. நான் இதை சம்பந்தம் சொல்றேன். இதுக்கு முன்பதாக அந்த பொய் குற்றச்சாட்டின் மூலமாக யோசேப்பு சிறைக்கு கொண்டு போகப்படுகிறது. சிறைக்கு கொண்டு போகப்பட்டதன் பிற்படாது 21ஆம் வசனத்தை வாசிக்கும்.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன்மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
ஹல்லேலூயா. கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவருடைய தயவு அவன் மேல் கிடைக்கும்படி செய்தார். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப மூன்றாவது காரியம், கர்த்தரோடு இருக்கிற மனுஷன், கர்த்தர் யாரோடு இருக்கிறாரோ அவருக்கு தயவு கிடைக்கும்படி ஆண்டவர் செய்வார். ஆமென். ஆண்டவர் இருந்து அவரோடு இருந்த நிமித்தம் ஆற்ற தயவு கிடைச்சதா?
சிறைச்சாலைக்காரனுடைய தயவு கிடைச்சது. அப்போ ஒரு காரியத்தை இந்த உலகத்துல நான் செய்வதற்கு மனுஷ தயவு என்பது நிச்சயமாக வேணும். ஆமென். எனக்கு ஒரு மனுஷரும் தேவையில்லை, எனக்கு ஒரு தருமே தேவையில்லை, இவங்களையெல்லாம் நம்பி நான் இருக்கிறேன். சில பேர் இப்படி சொல்ற வார்த்தையெல்லாம் மனுஷரை நம்பி நான் இருக்கிறேன், அது உண்மைதான். நாங்க மனுஷரை நம்பி இல்லை. ஆனா ஒரு காரியத்தை இந்த உலகத்துல செய்வதற்கு மனித தயவு நிச்சயமாக தேவை. நாங்க ஆண்டவருடைய பாதத்துல ஜெபிக்கிறோம்னு சொன்னா தேவன் இறங்கி வந்து உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்தார் இல்லை தானே? ஏதாவது ஒரு காரியத்தை நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னா தேவன் இறங்கி வந்து அந்த காரியத்தை எனக்கு செய்தரேன். ஆனா தேவன் மனுஷர்களை அனுப்பி அந்த காரியத்தை எங்களுக்கு செய்தார். அப்ப நான் மனுஷரை பார்க்காம தேவனை பார்க்கிற இடத்துல தேவன் மனுஷரை அனுப்பி என் வாழ்க்கையில செய்திருவேன். ஆமென், அல்லேலூயா. அப்ப மனுஷ தயவு ஒரு மனுஷனுக்கு நிச்சயமாக இந்த பூமியில வாழ்ற நாட்கள் நிச்சயமாக வேணும். மனுஷ தயவு, மனுஷருடைய உதவிகள் நிச்சயமாக வேணும். மனுஷருடைய உதவி இல்லாம ஒரு மனுஷனாலும் இருக்க இயலாது. ஆனா அந்த தயவுக்கு நான் மனுஷரை நோக்கி பார்க்க கூடாது, ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவனா இருக்கும். ஆமென். நான் ஆண்டவரோடு இருக்கிற நேரத்துல மனுஷ தயவுகளை ஆண்டவரை ஏற்படுத்தி தருவேன். நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீர்கள், ஒரு ஆபீஸுக்கு போறீர்கள், உங்களுக்கு அந்த இடத்துல என்ன செய்யறது எப்படி செய்யறது ஒண்ணுமே தெரியாண்டேங்கல்ல. நீங்கள் ஒரு வீட்டை வெளிக்கிறதுக்கு முன்னே வீட்டை இருந்த ஆண்டவரே இதை நான் பொறுப்படும் ஆண்டவர், நான் இதுல போறேன், ஒழுங்கா இந்த காரியத்தை முடிச்சுட்டு வரணும், மனித தயவுகளை ஏற்படுத்தி தாங்கன்னு சொல்லி போட்டு போங்க. அந்த போற நேரத்துல அங்க உங்களுக்கு தெரிஞ்சாக்களோ இல்லாட்டி தெரியாதாக்களோ அந்த காரியங்களை உதவி செய்யறதுக்கு நீங்க உங்களோட வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. இப்படியான சம்பவங்கள் ஒண்ணுமே தெரியாம ஒரு இடத்துக்கு போய்க்கல யாரும் ஒண்ணு தெரியாதாக்கள்லாம் வந்து உதவி செய்திருப்பாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அது மனித தயவுகளை ஆண்டவரை ஏற்படுத்தி தாரு. ஆமென். இப்ப இது நிச்சயமா ஒவ்வொரு காரியத்துல ஒரு மனுஷனுக்கு வேணும். திடீரென்று நீங்க போய் கொண்டிருக்கீங்க, மோட்டார் சைக்கிள் காத்து போய் நின்றுட்டேன்னு சொன்னா அந்த நேரத்துல நீங்க ஆண்டவரை கூப்பிடுங்க, ஆண்டவர் இறங்கி வந்து மோட்டார் சைக்கிளை தூக்கி கொண்டு போறது இல்லை. அந்த நேரத்துல ஒரு மனுஷனை தான் ஆண்டவர் அனுப்ப போற. அப்ப நிச்சயமாக மனுஷ தயவு மனுஷனுக்கு வேணும். அது தேவனை நோக்கி பார்க்கிற நேரத்துல இருக்கும். அப்ப மனுஷ தயவு வேணும் பண்றதுக்காக சில பேர் மனுஷரை பார்க்கிறது. நான் ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சுட்டு உதவி மனுஷர்கிட்ட யோசிச்சு பாவா, இந்த ஆள் செய்யும், இந்த ஆள் இந்த காரியத்துல உதவி செய்யும், இந்த காரியத்துல இந்த ஆள் எனக்கு தரும். நான் அது பணத்தை வேலுக்காக ஜெபிச்சாலும் கூட நாங்க ஜெபிச்சுட்டே வெளிநாட்டுல இருக்கிறாங்களே யோசிச்சு பார்ப்போம், இவர் அனுப்புவார் போல இடக்கிற சொல்லி பார்ப்போம். அப்ப இது வந்து மனுஷரை நம்புற காரியம். ஜெபிச்சு போட்டு நான் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கணும். எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுப்பேன் வேதம் சொல்லுவார். அப்ப நாங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கிற நேரத்துல நிச்சயமாக தேவன் மனுஷர்களை கொண்டு எனக்கு இந்த வாழ்க்கையில உதவி செய்வார். ஆமென். ஒரு அளவு மனுஷரை நோக்கி பார்க்காதீங்க, அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கே போய் உங்களை முடிக்க மாட்டாங்க. நீங்க ஒரு மனுஷர்கிட்ட நீங்க போய் உதவி என்று கேட்டு ரெண்டியல்னு சொன்னா அவங்க ஒரு காலத்துல சில சொல்லி காட்டலாம். என்ன யோசேப்பு இதுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னு சொன்னா சிறைச்சாலை இருந்த அந்த விடுவிக்கப்பட்டதான ஒரு மனுஷர்கிட்ட சொல்லி விடுவார், நீ என்ன போய் நினைவு கூறு, நீ போய் ராஜாவிட்ட போயிட்டு நீ வாசிச்சிருக்கீங்களா இல்லை, சொப்பனங்களுக்கு விளக்க சொல்லி சொல்லி அனுப்பிவிடுவார். என்ன போய் அங்க போய் நினைவு கூறு, நீ விடுதலை, நீ வாழ்ந்திருக்கும் போது அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு, வாழ்ந்திருக்கும் போது என்ன நினைவு கூறுன்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. ஆனா அந்த மனுஷன் மறந்து போனான், 2 வருஷமா மறந்து போனான். அப்ப அந்த நேரத்துல உடனே போய் சொல்லி உடனேயே யோசேப்பு விடுவிக்கப்பட்டு வந்திருந்தா அந்த மனுஷனால நடந்த மாதிரி அது இருந்திருக்கு. ஏன்னா இவர் சொல்லி மனுஷனால நடந்த மாதிரி, இவர் மனுஷனுக்கு நன்றி உள்ளவர்களா நாங்க இருக்கணும் சில சில காரியங்கள்ல. ஆனா அது மனுஷனா நடந்த மாதிரியே வந்திருக்கு. ஆனா அப்படி இல்லை, மறந்துட்டார். தேவன் சரியான சந்தர்ப்பம் வரும்போது ஞாபகப்படுத்தி அதை மறுபடி செய்ய வச்சார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப சில காரியங்கள் ஆண்டவர் மனுஷர்கள் போல தடை பண்ணினாலும் அது சரியானதுக்கு தான், அது நல்லதுக்கு தான். ஆனா நிச்சயமாக மனுஷ தயவுகள் தேவனோடு இருக்கிற நேரத்துல கூட வாழ்க்கையில கிடைக்கும். எந்த காரியத்துக்கும் மனுஷரை நோக்கி பார்க்காம ஆண்டவரை நோக்கி பார்க்கிற நேரத்துல ஆண்டவர் மனுஷர் மூலமா உங்களோட வாழ்க்கையில உதவி செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. ஓகே, மூன்றாவது காரியம். நாலாவது காரியம் மிக மிக முக்கியமானது. யோசேப்பு ஆண்டவரோடு இருந்த நிமித்தம் 3 காரியங்களை பார்த்த. முதலாவது சொல்லுங்க, காரிய சுத்தி உள்ள இருப்பான். ரெண்டாவது பாவத்தை விட்டு விலகி ஓடுவான், பாவத்தை குறிச்சான பயம் இருக்கும். மூன்றாவது தயவு அவன் வாழ்க்கையில கிடைக்கும். நாலாவது காரியம் என்று சொன்னா, இது மூன்றும் மிகவும் மிகவும் ஆசீர்வாதமான காரியம். நாலாவது காரியம் என்று சொன்னா, கர்த்தரோடு ஒரு மனுஷன் இருக்கிற வழியில அவனுக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கு. ஆண்டவரோடு மனுஷன் இருக்கிறார், யோசேப்பு ஆண்டவரோடு தான் இருக்கிறார். ஆனா அவருக்கு பிரச்சனை தான் வந்து கொண்டு கூட. அவர் எந்த இடத்துல போயிருந்தாலும் பிரச்சனையும் வருது. காரிய சித்தியுள்ள இருக்கிறார், நன்மையும் கிடைக்குது, பிரச்சனையும் அந்த இடத்துல வருது. அப்ப ஆண்டவரோடு இருக்கிற மனுஷன் ஆனா ஜெயிலுக்கு இருக்கிற, போய் சிறைச்சாலையில் இருக்கிற. அப்ப ஆண்டவரோடு இருக்கிற மனுஷனுக்கு பிரச்சனைகள் வராதன்னு இல்லை, பிரச்சனைகளும் வரும். கர்த்தரோடு இருக்கிற மனுஷனுக்கு நாலாவது காரியம், அவனுக்கு பிரச்சனை வரும். ஆனா ஒன்றை நாங்க யோசிச்சுக்கணும், ஒன்றை நினைவுல வச்சிருக்கணும். பிரச்சனை வந்தாலும் அதையும் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார். ஆமென். அதுலயே 20ஆம் வசனத்தையும் 21ஆம் வசனத்தையும் வாசிப்போம்.
யோசேப்பின் எஜமான் ராஜாவின் கட்டளையால் காவலில் சிறைச்சாலையில் இருந்தார். கர்த்தரோ யோசேப்போடே இருந்தார்.
ஆமென். காணும் வசனம் சொல்லுவது 20ஆம் வசன கடைசியில அந்த சிறைச்சாலையிலே அவன் இருந்தான். 21ஆம் வசனம் தொடக்கத்துல சொல்லப்படுது, கர்த்தரோ யோசேப்போட இருந்து. ஆமென். சிறைச்சாலையில யோசேப்பு இருக்கிறார், ஆண்டவர் யாரோடு இருக்கிறார்? சிறைச்சாலையில யோசேப்போடு இருக்கிறார். ஆமென். அது சிறைச்சாலையில ஆண்டவர் இருக்கிறார் அர்த்தம் இல்லை, அவரோடு கூட ஆண்டவர் சாரி அவரோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை குறித்து இதுல சொல்லப்படுது. அப்ப ஆண்டவரோடு இருக்கிற மனுஷனுக்கு பிரச்சனைகளும் மாறி மாறி பிசாசு அனுபவிச்சு கொண்டுதான் இருப்பான். ஆண்டவரோடு ஓட ஓட ஓடத்தான் அவன் அங்கே விழுத்தோறு பண்றதுக்கான பிரச்சனையை அனுபவிப்பான். ஆண்டவரோட தூரம் போறதுக்கு சில நேரத்துல பிரச்சனை வராது. ஏடா பிசாசு பார்ப்பான், இவர் ஏற்கனவே ஆண்டவரோட தூரம் தான் இருக்கிறார், இவனுக்கு பிரச்சனையை கொடுத்து என்ன செய்யறது அப்படின்னு அவன் பேச விட்டுவான். அப்ப ஆண்டவரோடு ஒரு மனுஷன் இருக்க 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 பிரச்சனை அவனோட வாழ்க்கையில வரும். ஆனா அதுக்குள்ளேயும் ஆண்டவர் அவரோடு இருந்து அதை விடுவிச்சு அவனை தேவன் உயர்த்தி வைப்பார். ஆமென், அல்லேலூயா. யோசேப்போட இருக்கிற இடத்துல பிரச்சனை வந்தது. ஆனா எல்லா காரியங்களையும் ஆண்டவர் தகர்த்து முறியடிச்சு விடுவிச்சு கடைசியா யோசேப்பு கொடுத்த அந்த தரிசனத்தை ஆண்டவர் நிறைவேற்ற செய்வார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த காரியங்களை உங்களோட வாழ்க்கையில நீங்க அபியாசப்படுத்திக் கொள்ளுங்க. 4 விதமான காரியம் மிக மிக முக்கியமானது. ஆண்டவரோட தினசரி வாழ்க்கைக்கு நிச்சயமாக முக்கியமான ஒரு காரியம். நாங்க விரும்புவோம், காரிய சித்தி உள்ளவனா இருக்கும். நான் எந்த காரியத்தை செய்தாலும் சரி, எந்த காரியத்தை செய்தாலும் அதுல ஒரு நன்மையை காண வேண்டும் என்று நாங்கள் விரும்புவோம். பாவத்தை விட்டு விலகி ஓடணும்னு விரும்புவோம். மனுஷ தயவுல எனக்கு கிடைக்கணும்னு விரும்புவோம். ஆனா இது எல்லாத்துக்கும் நாங்கள் செய்ய வேண்டியது நாங்கள் ஆண்டவரோடு இருக்கிறது. இந்த காரியத்தை செய்யற வழியில இந்த காரியம் 3 காரியம் எங்க வாழ்க்கையில கிடைக்கும். அந்த காரியம் 4வது காரியம் எக்ஸ்ட்ராவாக வாழ்க்கையில கிடைக்கும். ஆண்டவர் இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் வரும். ஆனா எல்லாவற்றிலும் ஆண்டவர்களோடு கூட இருந்து எங்களை விடுவிப்பார். அப்படின்னு சோர்ந்து வாதைகள் ஆண்டவரோட சில கேள்விகள் உண்டாகும். ஆண்டவர் இருக்கிற இடத்துல ஆண்டவரோடு இல்லாத மனுஷர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆண்டவரோடு இல்லாத மனுஷர்களுக்கு வியாதி இல்லை, இப்படியெல்லாம் இருக்குதானே. ஆண்டவர் இல்லாத மனுஷன் சில நேரத்துல நல்ல வசதியா இருப்பான். நாங்க ஆண்டவரோட இருந்தும் சில நேரத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். ஆனா எல்லாவற்றையும் மாற்றுறதுக்கு ஆண்டவர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில தேவனுடைய தரிசனம் நிறைவேறும் போது இந்த காரியங்கள் எல்லாத்தையும் மாற்றி தேவனை உங்களை உயர்த்தி வைப்பார். ஆமென். அல்லேலூயா. சோர்ந்து வாதைகோ இந்த காரியங்களோட வாழ்க்கையில அபியாசப்படுத்துக்கோ. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.